வணக்கம் நண்பர்களே. ஏஐ நம்மை விட புத்திசாலியா? இந்த கேள்வி இப்போ உலகம் முழுக்க பேசப்படும் முக்கியமான விஷயமாகிவிட்டது. ரோபோட் மனிதனை மிஞ்சுமா? நம்மை கட்டுப்படுத்துமா? இல்ல நம்மோடு சேர்ந்து வளருமா? வாங்க, இதை விஞ்ஞான ரீதியாக புரிந்து கொள்வோம். ஏஐ என்றால் என்ன? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எளிமையாக சொன்னால், மனிதன் போல சிந்திக்க, கற்க, முடிவெடுக்கக்கூடிய இயந்திரம். இப்போ ஏஐ எங்கும் இருக்கு. உங்க போன்ல voice assistant, YouTube recommendation, Google Maps எல்லாமே ஏஐ தான். ஏஐ எப்படி கற்கிறது? நம்ம மாதிரி ஏஐக்கும் ஒரு மூளை இருக்கு. அதை நியூரல் நெட்வொர்க் சொல்வோம். ஆயிரக்கணக்கான டேட்டாக்களிலிருந்து இது பேட்டர்ன் கற்றுக்கொள்கிறது. உதாரணமாக, ஆயிரம் பூனைகளின் படங்களை காட்டினால் அது இது பூனை என்று தானாகவே கற்கும். இதுதான் மெஷின் லேர்னிங். ஏஐ எங்கே நம்மை மிஞ்சுகின்றது? சில துறைகளில் ஏஐ மனிதனை விட பல மடங்கு வேகமாகவும் துல்லியமாகவும் செய்கிறது. கணக்கீடல், ஒரு கணம் கூட யோசிக்காமல் முடிவெடுக்கும். செல்ஃப் டிரைவிங் கார்ஸ், மனித பிழைகளை குறைக்கும். மருத்துவம், ஏஐ உடல்நிலையை கணித்து நோயை கண்டுபிடிக்கிறது. கலை, எழுத்து, படம் வரைப்பு எல்லாமே இப்போ ஏஐ கையில். அதனால்தான் சிலர் பயப்படுறாங்க, இது நம்ம வேலையை எடுத்துக்கொண்டு விடுமா என்று. ஆனால் மனிதன் மட்டும் செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனால் ஏஐ எவ்வளவு புத்திசாலியானாலும் இதுக்கு ஒரு குறை இருக்கு. அது உணர்வு கொண்டது இல்ல. மனிதன் மாதிரி சிந்திக்கிற, உணர்கிற கருணை கொண்ட மூளை இதுக்கு கிடையாது. ஏஐ ஃபேக்ட்ஸை அனலைஸ் பண்ணும், ஆனால் வேல்யூஸை புரிந்து கொள்ள முடியாது. இதுதான் நம்ம உண்மையான புத்திசாலித்தனம். எதிர்காலம் எப்படி இருக்கும்? எதிர்காலம் ஏஐக்கு சொந்தமானது. ஆனால் அதோட சேர்ந்து நம்மையும் வளர்த்துக் கொள்வதுதான் முக்கியம். ஏஐ நம்மை விட புத்திசாலியா? சில துறைகளில் ஆமாம். ஆனால் ஏஐயை உருவாக்குவது, கற்றுக் கொடுப்பது, காப்பாற்றுவது இன்னும் மனிதனே. எனவே ஏஐ நம்மை அழிக்காது. சரியாக பயன்படுத்தினால் அது நம்ம எதிர்காலத்தை மாற்றும். அதனால் நண்பர்களே, ஏஐ நம்மை விட புத்திசாலி அல்ல, அது நம்ம புத்திசாலித்தனத்தின் பிரதிபலிப்புதான். நீங்களும் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல அறிவியல் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.